அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மின்ஹாஜுல் அரபியா என்ற கிதாபில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் 16வது பாடம். இந்த 16வது பாடத்தில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய புதிய விஷயங்கள் ஐயு. ஐயு அப்படின்னா அதுக்கு ரெண்டு அர்த்தங்கள் கொடுக்கலாம். எந்த அப்படின்ற அர்த்தமும் கொடுக்கலாம், எதுன்ற அர்த்தமும் கொடுக்கலாம். எந்த வகுப்பறை, எந்த கிளாஸ், எந்த மனிதர் இப்படின்னு எந்தன்னு யூஸ் பண்ணுறோம்ல, இதுக்கு அரபியில் ஐ, ஐயு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் குல்லு, குல்லுன்னா அனைத்தும் அப்படின்னு அர்த்தம். குல்லுன்னா என்னது? அனைத்தும், அனைத்து படைப்பினங்களும், அனைத்து பூக்களும் சொல்கிறோம்ல, அந்த குல்லுன்றது அனைத்தும் அப்படின்ற அர்த்தம் என்ன செய்யும், கொடுக்கும். இந்த ஐயும் சரி குல்லும் சரி இதுவும் ஹுரூஃபுல் ஜர்ரில் கட்டுப்பட்டது. அதாவது ஒரு இஸ்முக்கு முன்னாடி ஐயு வந்தாலோ அல்லது குல்லு வந்தாலோ அடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு கசுறு செய்யும். பாருங்கள், ஐயு உதாரணம் பாருங்களேன். ஐயு, ஐயுன்னா எந்த, தா இருன்னு இருக்கணும், ஆனால் இங்கே தா இரின்னு இருக்குது. ஏன்? ஏன் ஐயுன்றது ஹுரூஃபுல் ஜர், ஜர்ரு செய்யக்கூடிய ஒரு இஸ்மு, ஜர்ரு செய்யக்கூடிய ஒரு எழுத்து, சரிங்களா? அதனால் தா இரின் அப்படின்னு அந்த அடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு. சரி, ஐயு தா இரின், ஐயுன்னா எது, தா இரின்னா பறவை. ஐயு தா இரின் எந்த பறவை, ஐயுன்னா எந்த, தா இரின்னா பறவை, எந்த பறவை அப்படின்னு அர்த்தம் நம்ம கொடுக்கணும். அடுத்து பாருங்கள், குல்லு, குல்லுன்னா அனைத்தும். மின்ஹாஜின், மின்ஹாஜுன் வரணும், இங்கே மின்ஹாஜி ஏன்? ஜார், ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்து குல்லு, மஜ்ரூர் ஜர்ரு செய்யப்படக்கூடிய இஸ்மு என்னது? மின்ஹாஜின். குல்லு மின்ஹாஜின் அனைத்து வழிமுறையும், அனைத்து வழிமுறையும் அப்படின்ற அர்த்தம் நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம். குல்லுன்னா அனைத்து, மின்ஹாஜினா வழிமுறை, அனைத்து வழிமுறையும். இப்போ இது ரெண்டு சம்மந்தமாக தான் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். பாடத்துக்குள்ளே போவோமா? பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். தர்ஸ் பாடம் 16, 16வது பாடம். ஐயு, ஐயுன்னா எந்த, தாயிரின்னா பறவை, எந்த பறவை. ஐயு, ஐயுன்னா எந்த அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணுமா? ஃபஸ்ஸலின் அப்படின்னா பிரிவுன்னு அர்த்தம். ஃபஸ்ஸலின் அப்படின்னா பிரிவு, எந்த பிரிவு. ஐயு, ஐயுன்னா எந்த, தீனின்னா மார்க்கம், எந்த மார்க்கம். ஐயு அப்படின்னா என்னது, எந்தன்ற அர்த்தம் கொடுக்கணுமா? மின்ஹாஜின், மின்ஹாஜின்னா வழிமுறை, எந்த வழிமுறை. அப்போ ஐயுக்கு உதாரணம் கொடுத்து அதை எப்படி வாசிக்கன்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்து பாருங்கள், குல்லு, குல்லுன்னா அனைத்தும். சில இடங்கள்ல எல்லாம் அப்படின்ற அர்த்தம் வைக்கலாம். அனைத்தும் என்ற அர்த்தம் பொருந்தும், எல்லாம் அப்படின்ற அர்த்தம் என்ன செய்யும், தாராளமாக பொருந்தும். குல்லு ஃபஸ்லின் அனைத்து பிரிவும். அடுத்து பாருங்க, குல்லு பலதின், குல்லுன்னா அனைத்து, பலதுன்னா ஊர், அனைத்து ஊர்களும். அடுத்து பாருங்க, குல்லுன்னா அனைத்து, ஷைஇன விஷயம், அனைத்து விஷயங்களும். அடுத்து குல்லு, குல்லுன்னா அனைத்து, மின்ஹாஜின்னா வழிமுறை, அனைத்து வழிமுறைகள். புரியுதா? அப்போ இந்த இடத்த நல்லா கவனிங்க. ஐயுவா இருக்கட்டும் குல்லுவா இருக்கட்டும், இது எல்லாமே ஹுரூஃபுல் ஜர், ஜார் ஜர்ரு செய்யக்கூடிய ஒரு எழுத்து. அடுத்து வரக்கூடிய இஸ்மு எல்லாத்துக்குமே கடைசி எழுத்துல அது ஜர்ரு செஞ்சிருக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்போ ஐயும் குல்லும் அது ஹுரூஃபுல் ஜர்ரில் கட்டுப்பட்டது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்து பாருங்கள், கீழே கொஸ்டின் கேட்டு அதுக்கு ஆன்சர் கொடுக்குற மாதிரி ஒரு வாசகங்களை அமைச்சிருக்காங்க. ஐயு தாயிரின் எந்த பறவை, அஸ்வது, அஸ்வதுனா கருப்பு அப்படின்னு அர்த்தம். எந்த பறவை கருப்பு? அல் குராபு அந்த காகமாகிறது, அஸ்வதுன் கருப்பாகும். அஸ்வதுனா கருப்புன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஐயு பலதின் எந்த ஊர், தையிபுன் நன்றாக இருக்கிறது. பலதி என்னுடைய ஊர். ஒரு இஸ்முனுடைய கடைசியில யா வந்தா அந்த யாக்கு என்னுடைய அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணும்னு முன்னாடி படிச்சோமா இல்லையா? அப்போ பலதி என்னுடைய, பலதுகுனா அவனுடைய ஊர், பலதுஹானா அவனுடைய ஊர், பலது கேனா உன்னுடைய ஊர் அப்படின்னு நம்ம படித்தோம் இதுக்கு முன்னாடி. இப்போ பலதி என்னுடைய ஊர், தையிபுன் நன்றாக இருக்கிறது. ஐயு மின்ஹாஜின் எந்த வழிமுறை, ஜதீதுன், ஜதீதுனா புதியதாக இருக்கிறது. ஹாதல் மின்ஹாஜு இந்த வழிமுறை, ஜதீதுன் புதியதாக இருக்கிறது. குல்லு ஷைஇன் அனைத்து விஷயங்களும், ரஹீசுன், ரஹீசுன்னா விலை குறைவானதா. அனைத்து ஒரு மார்க்கெட்டோ அல்லது ஒரு கடையிலையோ நம்ம பார்த்து கேட்கும்போது குல்லு ஷைஇன் ஆன்றது கொஸ்டின் மார்க் வரக்கூடிய ஹம்சா. குல்லு ஷைஇன் அனைத்து விஷயங்களும் ரஹீசுன் விலை குறைவானதா? லா இல்லை. குல்லு ஷைஇன் அனைத்து விஷயங்களும், அந்த அனைத்து விஷயங்கள்னால் அந்த கடையில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை சொல்கிறாங்க. அனைத்து விஷயங்களும் லைச இல்லை, பி ரஹீசின் விலை குறைவானது கொண்டு இல்லை. விலை குறைவானதை கொண்டு இல்லை அப்படின்னா விலை குறைவானது இல்லை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து பாருங்க, குல்லு ஃபசலின் அனைத்து பிரிவும் தையிபுன் நன்றாக உள்ளதா?
அனைத்து பிரிவும் நன்றாக உள்ளதா? இல்லை. குல்லு ஃபஸ்லின் அனைத்து பிரிவுகளும், லைச இல்லை, பி தையிபின் நன்றாக இல்லை. அனைத்து பிரிவுகளும் நன்றாக இல்லை. அடுத்து பாருங்க, அக்குல்லு ரஜுலின் அனைத்து மனிதர்களும், மஸ்ரூருன் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா? லா இல்லை. குல்லு ரஜுலுன் ரஜுலின் அனைத்து மனிதர்களும், லைச இல்லை, பி மஸ்ரூரின் மகிழ்ச்சியை கொண்டு இல்லை. அப்படின்னா மகிழ்ச்சியாக இல்லைன்னு அர்த்தம். புரிஞ்சா? அப்போ குல்லு அப்படின்னா அனைத்தும், எல்லாம் என்ற அர்த்தம் கொடுக்கணும். ஐயுன்னா எது அல்லது எந்த அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணும். இது ரெண்டுமே ஹுரூஃபுல் ஜர்ல கட்டுப்பட்டதுன்றது இந்த பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மின்ஹாஜுல் அரபியாவில் 17வது பாடம் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான ஒரு சட்டத்தை பற்றி நம்ம படிக்க போகிறோம். முலாஃப் முலாஃப் இலைஹி. முலாஃப் முலாஃப் இலைஹின்னா ரொம்ப முக்கியமான சட்டம், ரொம்ப ஈஸியான சட்டமும் கூட. ஒன்றும் இல்லை, இலாஃபத். இலாஃபத்துனா உடைமை அப்படின்னு அர்த்தம். உடைமைனா என்ன? இப்போ நம்முடைய உடைமைகள் என்ன? இப்போ என்னுடைய உடைமைனா என்னுடைய வீடு, என்னுடைய கர்ச்சிப்பு, என்னுடைய ட்ரெஸ்ஸு, என்னுடைய ஃபோனு, என்னுடைய லேப்டாப்பு சொல்கிறோமா இல்லையா? இது எல்லாமே உடைமைகள். இது எல்லாமே உடைமைகள். பாருங்கள், முலாஃப் அப்படின்னா உடைமை. அந்த உடைமையை யாருக்கு சொந்தமாக்குறோமோ அவங்களுக்கு முலாஃப் இலைஹின்னு சொல்லுவோம். முலாஃப் என்றால் உடைமை. அந்த யாருக்கு உடைமையாக்கப்பட்டதோ அவங்களுக்கு முலாஃப் இலைஹின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், வீடு கதவு. வீடு கதவு. இப்போ வீட்டினுடைய கதவு கீழே எழுதியிருக்காங்களா? வீட்டினுடைய கதவு. இப்போ பாருங்கள், இந்த கதவுன்றது உடைமை. இந்த கதவை யாருக்கு சொந்தமாக்கிட்டோம்? வீட்டுக்கு சொந்தமாக்கிட்டோம், அப்படி தானே? வீட்டினுடைய கதவு, வீட்டோட கதவு தானே. அப்போ கதவுன்றது முலாஃபு, உடைமை. யாருக்கு சொந்தமாக்கிட்டோம்? வீட்டுக்கு தானே சொந்தமாக்கி இருக்கோம். அப்போ வீடுன்றது முலாஃப் இலைஹி. அவ்வளோதான். தமிழில் உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்து பாருங்கள், முஹம்மது. முஹம்மது கீழே சைக்கிள் கொடுத்துருக்காங்களா? இப்போது சைக்கிள்ன்றது உடைமை. முஹம்மதுடைய சைக்கிள், முஹம்மதுடைய சைக்கிள். இப்போ சைக்கிள்ன்றது உடைமை, முலாஃபு. இந்த முலாஃப், இந்த உடைமையை வந்து சைக்கிளை யாருக்கு சொந்தமாக்கிட்டோம்? முஹம்மதுக்கு சொந்தமாக்கிட்டோம். அப்போது முலாஃப் இலைஹி யார்? முஹம்மது. அப்போ முலாஃப் என்பது சைக்கிள், முலாஃப் இலைஹி முஹம்மது. இப்போ அரபியில் பாருங்கள், கிதாபுன். கிதாபுன் என்னது? புத்தகம். முஹம்மதின், முஹம்மதுடைய புத்தகம், முஹம்மதுடைய புத்தகம். அப்போ முலாஃப் என்ன? உடைமை என்னது? கிதாபு தான் உடைமை. இந்த உடைமை யாருக்கு நாம் சொந்தமாக்கிட்டோம்? உடைமையாக்கப்பட்டது யாருக்கு? முஹம்மதுக்கு. அப்போ முஹம்மது தான் யார்? முலாஃப் இலைஹி. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அது மாதிரி முலாஃப் எப்போதுமே அலிஃப்லாம் வராது. கிதாப் பூதானே இருக்குது, அலிஃப்லாம் இருக்கா? அலிஃப்லாம் வராது. முலாஃபுக்கு எப்போதுமே அலிஃப்லாம் வராது. அதுபோல் தன்வீனும் வராது. கடைசி எழுத்துக்கு தன்வீனும் வராது. புரியுதா? இதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. அலிஃப்லாம் வந்தால் தன்வீன் வராது, தன்வீன் வந்தால் அலிஃப்லாம் வராது. மாரிஃபா நக்கீரால் நம்ம படித்தோம்ல, ஒரு மாரிஃபானா எப்படி இருக்கும்? குறிப்பான பேர் சொன்னால் அலிஃப்லாம் வரும், கடைசியில் தன்வீன் வராது. நக்கீரானா கடைசியில் என்ன வராது? ஃபஸ்ட்டில் அலிஃப்லாம் வராது, கடைசியில் தன்வீன் வரும் படிச்சிருப்போம். ஒரு இஸ்மு ஒன்று மாரிஃபாவாக இருக்கணும், இல்லை நக்கீராவாக இருக்கணும் தான் நம்ம படித்தோம். ஆனால் முலாஃப் மட்டும் அலிஃப்லாமும் வராது, தன்வீனும் வராது. கித்தாபு இருக்கா பார்த்தீங்களா? கித்தாபு முலாஃப் தானே அது. அதில் அலிஃப்லாம் இருக்கா? இல்லை. கடைசியில் தன்வீன் இருக்கா? அதுவும் இல்லை. அது மாதிரி முலாஃப் இலைஹி கடைசியில் கசர் தான் செய்யும் எப்போவுமே. முஹம்மதின் இருக்கா? முஹம்மதின் இருக்கா உங்களுக்கு? அப்போது முஹம்மதின் கடைசியில் எப்போவுமே கசர் செய்யும். முலாஃப் இலைஹிக்கு முன்னாடி அலிஃப்லாம் வரலாம், வராமலும் இருக்கலாம். அலிஃப்லாம் வரலாம், சில இடங்களில் வரும், சில இடங்களில் வராது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் கடைசி எழுத்து எப்போவுமே கசர் செய்யப்பட்டு தான் இருக்கணும் முலாஃப் இலைஹிக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்போ முலாஃப் என்றால் உடைமை. அந்த உடைமை யாருக்கு உடைமையாக்கப்பட்டு இருக்கிறதோ அது முலாஃப் இலைஹி என்று சொல்லப்படும். முலாஃப் வந்து அலிஃப்லாமும் வராது, கடைசியில் தன்வீனும் வராது. முலாஃப் இலைஹிக்கு அலிஃப்லாம் வரும், வராமலும் இருக்கலாம். கடைசியில் கசர் தான் முலாஃப் இலைஹிக்கு செய்யப்படணும். அப்போ இன்ஷா அல்லாஹ் பாடத்துக்குள்ளே போவோமா? சரி, இப்போ பாடத்துக்கு வாங்க. தர்சு பாடம், 17வது பாடம். இப்போ நம்ம முலாஃப் முலாஃப் இலைஹி பற்றி படித்தோம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு வார்த்தைகளை தனித்தனியாக கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அதை முலாஃப் முலாஃப் இலைஹியாக மாற்ற சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிச்சா தெரியும். அதபு உஸ்தாதுன், தர்சுன் கிதாபுன், வக்துன் லாயிபுன், லவுனுன் ஜஹருன் தனித்தனியாக கொடுத்துட்டு அதை சேர்த்து அடுத்த லைனில் எழுதியிருக்காங்க பாருங்கள். அதபுல் உஸ்தாதி, தர்சுல் கிதாபி, வக்துல் லாயிபி, லவுனு ஜஹரி எழுதியிருக்காங்களா? சரி, கவனிங்க. இப்போ அதபுன், அதபுன்னா ஒழுக்கம், உஸ்தாதுன்னா ஆசிரியர், உஸ்தாத். இப்போ இதை முலாஃப் முலாஃப் இலைஹியாக மாற்றணும். எப்படி மாற்றணும்? இப்போ அதபுன் அப்படின்றக்கா இல்லையா? முலாஃபுக்கு எப்போவுமே அதபு தான் முலாஃபு, உஸ்தாத் தான் முலாஃப் இலைஹி. இப்போ அதபு அதாவது முலாஃபுக்கு எப்போவுமே தன்மீன் இருக்கார்ல, இருக்குமா இருக்காதா? தன்மீன் வராது, அலிஃப்லாமும் வராது முலாஃபுக்கு. படித்தோமா இல்லையா? இப்போ அதபுன் அப்படின்னு தன்மீனாக இருக்கிறத அதபுன் மாற்றிடணும். மாற்றி உஸ்தாதுன், உஸ்தாதுன், உஸ்தாதுன்னா உஸ்தாதின்னா முலாஃப் இலைஹி எப்போவுமே கசரு செய்யப்பட்டிருக்கும். அதுபோல் முன்னாடி அலிஃப்லாம் என்ன செய்யும்? வரும். இப்போ அலிஃப்லாம் வச்சு கடைசியில் கசர் செஞ்சுருக்காங்களா உஸ்தாதின்னு. அப்போது அதபுல் உஸ்தாதி, உஸ்தாதுடைய ஒழுக்கம், உஸ்தாதுடைய ஒழுக்கம். அப்போ ஒழுக்கம்ன்றது ஒரு உடைமை. இந்த உடைமை யாருக்கு சொந்தமாக்குறோம்? உஸ்தாதுக்கு சொந்தமாக்குறோம். உஸ்தாதுடைய ஒழுக்கம்.
தர்சுன் பாடம், கிதாபுன், கிதாபுன்னா புத்தகம். இதை முலாஃப் முலாஃபிலியை சேர்த்து சொல்லும் பொழுது தர்சுல் கிதாபி, கிதாபுடைய பாடம். அடுத்து பாருங்கள், வக்துன், வக்துன்னா நேரம், லாயிபுன்னா விளையாட்டு. இப்போ பாருங்கள், வக்துல் லாயிபி விளையாட்டுடைய நேரம். அடுத்து பாருங்கள், லவுனுன், லவுனுன்னா கலர், ஜஹருன்னா பூ. இதை சேர்த்து முலாஃப் முலாஃப் இலைஹியா சேர்த்து சொல்லும் பொழுது லவுனு ஜஹரி, அதாவது பூவினுடைய கலர். சரிங்களா? அப்போ முலாஃப் முலாஃப் இலைஹி எப்படி அமைக்கணுன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ பாருங்கள், அடுத்து கீழே என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்லு, ஃபஸ்லுனா காலம்னு அர்த்தம். ஃபஸ்லு தீனி, அத்திப்பழத்தினுடைய காலம். தீனினா அத்திப்பழம் அப்படின்னு அர்த்தம். அத்திப்பழத்தினுடைய காலம். ஃபலுல்லாஹி, அல்லாஹினுடைய சிறப்பு. அடுத்து பாருங்க, யௌமுல் ஜுமாஅத்தி, ஜும்மாவுடைய நாள். யௌமுன்னா நாள், ஜுமாஅத்தினா ஜும்மா, ஜும்மாவுடைய நாள். யௌமுல் ஈதி, ஈதுடைய நாள். ஈதுனா பண்டிகைன்னு அர்த்தம், பண்டிகையினுடைய நாள். அடுத்து பாருங்க, தம்ரீனு, தம்ரீனுனா பயிற்சி அப்படின்னு அர்த்தம். தம்ரீனு தர்சி, பாடத்தினுடைய பயிற்சி. தம்ரீனு தர்சினா பாடத்தினுடைய பயிற்சி. தர்சுல் அரபி, அரபியினுடைய பாடம், அரபியினுடைய பாடம். இந்த இடத்துல பாருங்கள், எல்லாமே முலாஃப் முலாஃப் இலைஹி. முலாஃப் என்பது பாருங்கள், உதாரணத்துக்கு தம்ரீனு தர்சி, தம்ரீன்றது முலாஃபு, தர்சின்றது முலாஃப் இலைஹி. அடுத்து பாருங்கள், தர்சுன்றது முலாஃபு, அரபின்றது முலாஃப் இலைஹி. சரிங்களா? அடுத்து பாருங்கள், கலமுர் ரஷாசி, கலமுர் ரஷாசினா பென்சில் அப்படின்னு அர்த்தம். இது புதிய வேர்டு, புதிய வார்த்தைகள். கலமுர் ரசாசினா பென்சில் அப்படின்னு அர்த்தம். கலமுல் ஹிப்ரி அப்படின்னா பேனா, மை பேனான்னு அர்த்தம். கலம்னா பேனா, கலமுல் ஹிப்ரினா மை பேனா அப்படின்னு அர்த்தம். மை பேனா மேலே போட்டிருக்காங்களா, மை ஊற்றி எழுதுறோம்ல, மை பேனா அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அப்போ வந்து 17வது பாடம் நமக்கு முடிஞ்சிட்டு அடுத்து 18வது பாடத்தை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அடுத்த பாடம் பாருங்கள், தர்சு பாடம், 18வது பாடம். இப்போ இந்த பாடத்துலேயுமே முலாஃப் முலாஃப் இலைஹி தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? பாருங்கள், அதபுல் உஸ்தாதி, உஸ்தாதுடைய ஒழுக்கம். அதபுனா ஒழுக்கம், உஸ்தாதுனா உஸ்தாத், ஆசிரியர். ஆசிரியருடைய ஒழுக்கம் வாஜிபுன், வாஜிபுன்னா கடமையாகும். உஸ்தாதுகிட்ட ஆசிரியர்கிட்ட ஒழுக்கமாக நம்ம நடந்துக்கிறது கடமை. அடுத்து பாருங்கள், தர்சுல் கிதாபி, கிதாபினுடைய பாடம், அதாவது புத்தகத்தினுடைய பாடம். புத்தகத்துடைய பாடம் சஹருன், இலகுவானது. அடுத்து பாருங்க, தம்ரீனு தர்சி, பாடத்தினுடைய பயிற்சி. தம்ரீன்றது முலாஃபு, தர்சின்றது முலாஃப் இலேஹி. அதான் கசரு செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கு அதை திரும்ப திரும்ப விளக்கணும் அவசியம் இல்லை, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முஃபீதுன், பயனுள்ளது. பாடத்தினுடைய பயிற்சி என்பது பயனுள்ளது. யௌமுல் ஐதி, பண்டிகையினுடைய நாள்.
உத்தலாத்துன் விடுமுறையாகும். பண்டிகை நாடு விடுமுறை. கலமுர் ரசாசி, கலமுர் ரசாசினா பென்சில் படித்தோம், பென்சில் ஆகிறது. ரஹீசுன் விலை குறைவானது. கலமுல் ஹிபுரி, கலமுல் ஹிபுரி, ஹிபுரினா மைப்பேனா, மை அடைச்சி எழுதுறல்ல பேனா, மைப்பேனாவாகிறது. சமீனுன் விலை அதிகமானது. அடுத்து பாருங்கள், ஃபலுல்லாஹி அல்லாஹினுடைய ஃபலுலாகிறது, சிறப்பு ஆகிறது. கபீருன், கபீருன்னா ஃபலுல்லாஹின்னா அல்லாஹினுடைய அருளாகிறது. கபீருன் பெரியது, மிகப்பெரியது. கபீருன்னா பெரியதுன்னு அர்த்தம். தர்சுல் முஹாதசதி, முஹாதசத்தினா உரையாடல்களுடைய பாடம். முஹாதசத்தினா உரையாடல் அப்படின்னு அர்த்தம். உரையாடலுடைய பாடம் என்பது முஃபீதுன் பயனுள்ளதாக இருக்கிறது. உரையாடல் போல பாடங்களை கொண்டு வராங்கல்ல, முன்னாடிலாம் படித்தோம்ல, அது பயனுள்ளதாக இருக்கிறது. ஃபசுலுஷ் ஷிதாஇ, ஃபசுலுஷ் ஷிதாஇ, ஷிதாயினா குளிர்னு அர்த்தம். ஃபசுல்னா காலம், குளிர்காலம், குளிரினுடைய காலமாகிறது. பாரிதுன் குளுமையாக இருக்கும். ஃபசுலு சைஃபி கோடையினுடைய காலமாகிறது. ஹாருன், சைஃப்னா கோடை, புரியுதா? ஃபசுலு சைஃபி கோடையினுடைய காலமாகிறது. ஹாருன் சூடானதாக இருக்கும். அடுத்து பாருங்கள், இஸ்முல் கிதாபி புத்தகத்தினுடைய பெயர் மின்ஹாஜுல் அரபியா, மின்ஹாஜுல் அரபியா அரபியினுடைய வழிமுறையாகும். புரியுதா உங்களுக்கு? சரி, அப்போ நம்ம எத்தனை பாடம் பார்த்து முடிச்சிட்டோம்? 18 பாடங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து 19வது பாடத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்து பாருங்கள் 19வது பாடம். இதில் பிக்சர் பாருங்கள், ஒரு 2 பசங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. இது சம்மந்தமாக தான் இந்த உரையாடலில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி பாருங்கள். மண், மண்ண யார், அலா, அலானா மீது, ஹாதல் குருசியி இந்த நாற்காலியின் மீது, குருசினா நாற்காலின்னு படிச்சிருக்கோம், ஏற்கனவே படித்தது தான். இந்த நாற்காலியின் மீது யார் இருக்கிறார்? அலைஹி அந்த நாற்காலியின் மீது, அந்த நாற்காலியின், அந்த ஹீன்றது நாற்காலியின் பக்கம் மீளுது, நாற்காலியை குறிக்குது. அலைஹி அந்த நாற்காலியின் மீது வலதுன் குழந்தை சிறுவன் இருக்கிறான். ஐயுஷையின் எந்த விஷயத்திற்காக, அமாமல் வலதி, அமாமன்னா முன்னால், வலதினா குழந்தைக்கு முன்னால், குழந்தைக்கு முன்னால். எந்த விஷயம் குழந்தைக்கு முன்னால் இருக்கிறது? எந்த விஷயம்? ஐயுஷையின் எந்த விஷயம், அமாமல் வலதி குழந்தைக்கு முன்னால், அதாவது சிறுவனுக்கு முன்னால் இருக்கிறது. அமாமஹு அவனுக்கு முன்னால், ஹூன்னா அவன், அவனுக்கு முன்னால், அந்த சிறுவனுக்கு முன்னால் தாவிலத்துன் மேஜை இருக்கிறது. தாவிலத்துனா மேஜை இருக்கிறது. ஐயு ஷையின் எந்த விஷயம், ஐயுனா எந்த, ஷையின்னு என் விஷயம், எந்த விஷயம், ஃபௌக்க மேலே இருக்கிறது, தாவிலத்தின் மேஜைக்கு மேலே எந்த விஷயம் இருக்கிறது. ஃபௌக்க தாவிலத்தி, ஃபௌக்கன்னா மேலே, தாவிலத்தினா மேஜை, மேஜைக்கு மேலே கிதாபுன் கிதாப் இருக்கிறது, புத்தகம் இருக்கிறது. மேலும் கலமுர் ரசாசி, கலமுர் ரசாசினா பென்சில், பென்சில் இருக்கிறது. அடுத்து பாருங்க, ஐன கலமுர் ரசாசி, ஐனன்னா எங்கே, கலமுர் ரசாசினா பென்சில், பென்சில் எங்கே இருக்கிறது? ஹுவ அதுவாகிறது, எது? அந்த பென்சில் அதுவாகிறது. ஃபௌக்கல் கிதாபி புத்தகத்துக்கு மேலே இருக்கிறது. வல் கிதாபு மேலும் புத்தகமாகிறது. தஹ்தஹு அதற்கு கீழே இருக்கிறது, எதற்கு கீழே? பென்சிலுக்கு கீழே இருக்கிறது. மண், மன்னா யார், ம உடன், தாலிக்கல் வலதி அந்த சிறுவனுடன் யார் இருக்கிறார்? மஅஹு அவனுடன், மஅன உடன் அர்த்தம், ஹூனா அவன், அவனுடன் அந்த சிறுவனுடன், சதீகஹு அவனுடைய நண்பன், சதீக்னு நண்பன், நண்பன், ஹூனா அவனுடைய, அவனுடைய நண்பன் இருக்கிறான். வ மேலும் ஹுவ அவன், அமாமஹு அவனுக்கு முன்னால் இருக்கிறான், அவனுக்கு முன்னால் இருக்கிறான். அமாமனா முன்னால், ஹூனா அவனுக்கு, அவனுக்கு முன்னால் அவன் இருக்கிறான், அந்த நண்பன் இருக்கிறான். சரி, ஐன, ஐனன்னா எங்கே, பைத்துஹு அவனுடைய வீடு எங்கே, ஹூனா அவனுடைய, பைத்துன வீடு, அவனுடைய வீடு எங்கே, பைத்துஹு அவனுடைய வீடு, வரா, வரான்னா பின்னால், பின்னால் இருக்கிறது, மதரசத்தி மதரசாவுக்கு பின்னால் இருக்கிறது. ஹல் இம்திஹானஹு அவனுடைய எக்ஸாம், அவனுடைய எக்ஸாம் கபுல முன்னால், உத்தலத்தி விடுமுறைக்கு முன்னாலா, அவனுடைய எக்ஸாம் விடுமுறைக்கு முன்னாலா, ஹல்றது கொஸ்டின் மார்க் வரக்கூடியது. இம்திஹானஹு அவனுடைய எக்ஸாம், அவனுடைய பரீட்சை ஆகிறது, தேர்வாகிறது. கபுலுல் உத்தலத்தி விடுமுறைக்கு, உத்தலத்துனா விடுமுறைன்னு அர்த்தம், விடுமுறைக்கு முன்னாலா, லா இல்லை, இம்திஹானஹு அவனுடைய, அவனுடைய பரீட்சை, அவனுடைய தேர்வாகிறது. பாத பிறகு, உத்தலத்தி விடுமுறைக்கு பிறகு. தாலிக்கல் வலது அந்த சிறுவன் மஷூலுன் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான், பில் கிராஅத்தி படிப்பதை கொண்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். அப்போ அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். வ சதீகஹு மேல அவனுடைய நண்பன் மஷூலுன் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான், பில் கிதாபத்தி எழுதுவதை கொண்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். அப்போ எழுதிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல பாருங்க, கபுல இருக்குல்ல, கபுலவாக இருக்கட்டும், பாதாவாக இருக்கட்டும், அது மாதிரி அமாமாவாக இருக்கட்டும், ஃபௌக்கவாக இருக்கட்டும், இது எல்லாமே ஹுரூஃபுல் ஜர்ல கட்டுப்பட்டது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய இஸ்முகள் அனைத்துக்குமே என்ன செய்யப்பட்டிருக்கு, ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் இந்த பாடத்திலே பார்க்கலாம். அப்போ இந்த பாடத்தில் நம்ம இந்த உரையாடலை வாசித்து முடிச்சாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தோடு நாளை இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.